Karur அருகே கட்டளை பகுதியில் காவிரி ஆற்றில் மணல் கடத்திய வாகனத்தை வட்டாட்சியர் பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு. கரூர் மாவட்டம் கட்டளை பகுதியில் காவிரி ஆற்றிலிருந்து இரவு நேரங்களில் சட்ட விரோதமாக மணல் கடத்தப்படுவதாக வந்த புகாரின் பேரில் கிருஷ்ணராயபுரம் வட்டாட்சியர் மகேந்திரன் தலைமையில் வருவாய் ஆய்வாளர் குணா விக்னேஷ், ரெங்கநாதபுரம் வடக்கு கிராம நிர்வாக அலுவலர் எம் ஸ்டாலின் பிரபு ஆகியோர் அப்பகுதியில் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நத்தமேடு வனப்பகுதிக்கு அருகே ரோந்து சென்றபோது காவிரி ஆற்றின் கரையில் டிப்பர் லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த வருவாய்த்துறையினரை கண்டதும் டிப்பர் லாரியை நடு வழியில் நிறுத்திவிட்டு வாகன ஓட்டுநர் கீழே இறங்கி ஓடிவிட்டார். வாகனத்தை பரிசோதித்த போது நான்கு யூனிட் மணல் இருப்பது தெரிய வந்தது. மேலும் ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்த சரவணன் தகப்பனார் பெயர் கந்தசாமி என்பது தெரிய வந்தது. மாயனூர் காவல் நிலையத்திற்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டு மாற்று ஓட்டுநர் மூலம் வாகனம் மாயனூர் காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்று ஒப்படைத்தனர். இது குறித்து மாயனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தலைமறைவான டிப்பர் லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர்.